Welcome to TN students guide. அதில் நம்ம பார்க்க போகிறது 7th standard சமூக அறிவியல் தேர்ட் டேர்ம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பேஜ் நம்பர் 128 எடுத்துக்கோங்க. அதில் புவியியலோட மூணாவது லெசன் தான் பார்க்க போகிறோம். இயற்கை இடர்கள் பேரிடர் மேலாண்மை நடவடிக்கைகளை புரிந்து கொள்ளல். இதோட book back question 1 mark தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எடுத்துட்டிங்களா? இயற்கை இடர்கள் பேரிடர் மேலாண்மை நடவடிக்கைகளை புரிந்து கொள்ளல். பேஜ் நம்பர் 219 எடுத்துக்கோங்க. அதில் சரியான விடையை தேர்வு செய்க. அதில் ஃபஸ்ட் ஒன், பொருட்சேதம், உயிரிழப்பு மற்றும் சுற்றுச்சூழலில் பெரிய மாற்றத்தை நிகழ்த்தும் ஒரு இயற்கை காரணி டேஷ். ஆன்சர் ஆ, பேரிடர். செகண்ட் கொஸ்டின், பேரிடரின் விளைவை குறைக்கும் செயல்பாடுகள். ஆன்சர் இ, மட்டுப்படுத்துதல். மூணாவது கொஸ்டின், ஒரு திடீர் நகர்வு அல்லது புவி மேலோட்டின் திடீர் நடுக்கம் டேஷ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் ஆ, புவி அதிர்ச்சி. நாலாவது கொஸ்டின், கனமழையினால் திடீரென அதிக நீர் வெளியேறுதல் டேஷ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் ஆ, வெள்ளம். அஞ்சாவது கொஸ்டின், டேஷ் வைத்துள்ளோரை வாகனம் ஓட்ட அனுமதித்தால் சாலை விபத்தினை தவிர்க்கலாம். ஆன்சர் ஆ, ஓட்டுநர் உரிமம். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்ப சொல்லியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட் ஒன், மனிதனுக்கு அவனுடைய உடைமைகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு டேஷ். ஆன்சர் இடர். அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின், பேரிடரின் போது எடுக்கப்படும் நடவடிக்கைகள் டேஷ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் பேரிடர் மேலாண்மை. இப்படி எழுதிக்கோங்க டேஷில். மூணாவது கொஸ்டின், மிகப்பெரிய அழிவு ஏற்படுத்தும் அலைகளை ஏற்படுத்தும் நீரின் இடப்பெயர்ச்சி டேஷ் எனப்படும். அழிப்பேரலை. அதோட ஆன்சர் இப்படி டேஷில் எழுதிக்கோங்க. நாலாவது கொஸ்டின், தீ விபத்து ஏற்பட்டால் அழைக்க வேண்டிய எண் டேஷ். ஆன்சர் 101. அஞ்சாவது கொஸ்டின், இயற்கை மற்றும் மனிதனால் உருவாக்கக்கூடிய பேரிடரின் போது மனித வாழ்க்கை மற்றும் உடைமைகளை டேஷ் பேரிடர் மேலாண்மை எனப்படுகிறது. ஆன்சர் பாதுகாப்பு.
அடுத்தது பொறுத்துக. புவி அதிர்ச்சி, ரெண்டாவது சூறாவளி, மூணாவது சுனாமி, நாலாவது தொழிற்சாலை விபத்து, அஞ்சாவது வறட்சி. புவி அதிர்ச்சிக்கு நேராக பிளவு, சூறாவளிக்கு நேராக புயலின் கண், சுனாமிக்கு நேராக ராட்சசத அலைகள், தொழிற்சாலை விபத்துக்கு நேராக கவனமின்மை, வறட்சிக்கு நேராக சமமற்ற மழை. இப்படி நேர் நேராக எழுதிக்கோங்க. அடுத்தது கீழே வாங்க. பின்வரும் வாக்கியங்களை கருத்திற்கொண்டு சரியான விடையை செய்க. இதை சரியான விடை வந்து தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒன் கூற்று, நவீன உலகத்தில் அனுதினமும் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. காரணம், மாசடைதல் மற்றும் சுற்றுச்சூழல் சீரழிவின் காரணமாக இயற்கை இடை மற்றும் பேரிடரை சகித்து கொண்டிருக்கிறோம். ஆன்சர் ஆ, கூற்று மற்றும் காரணம் சரி. கூற்று காரணத்தை விளக்குகிறது. கூற்றும் காரணமும் சரி கொடுத்துருக்காங்க. அதோட காரணமும் சரின்னு தான் கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. பேஜ் நம்பர் 220 எடுத்துக்கோங்க. அதில் கூற்று ஏ, திடீர் நுகர்வு அல்லது பூமியின் மேலோட்டில் ஏற்படும் நடுக்கம் புவி அதிர்ச்சி ஆகும். காரணம், டெக்டானிக் தட்டுகளின் நகர்வு, ஜன நடுக்கம், பிளவு போன்ற புவி அதிர்ச்சிக்கு வித்திடுகின்றன. ஆன்சர் ஆ, கூற்று மற்றும் காரணம் சரி மற்றும் கூற்று காரணத்தை விளக்குகிறது. கூற்றும் சரி காரணமும் சரின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது உயர் சிந்தனை வினாக்கள். அதில் ஃபஸ்ட்டு ஒன், நான் ஏன் இயற்கை பேரிடர்கள் பற்றி அறிந்து கொள்ள வேண்டும்? அதுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்துக்கோங்க. மனித செயல்பாடு அதிலிருந்து அவசியமாகும். அது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், உயர் சிந்தனை வினாக்கள். அதில் ரெண்டாவது, இந்தியாவில் நிலச்சரிவு அடிக்கடி நிகழும் 4 இடங்களை பட்டியலிடுக. அதுக்கான ஆன்சர் இங்கே இருக்குது. இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.